Tushar இயக்கத்தில் சித்தார்த் மல்கோத்ரா, ஸ்ரீதேவியின் மகள் ஜான்வி கபூர் நடித்துள்ள இந்தி படம் பரம் சுந்தரி. கடந்த வாரம் இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. படம் ஆகஸ்ட் 29 வெளியாக உள்ளது. வட இந்திய இளைஞராக சித்தார்த் மல்கோத்ராவும் தென்னிந்திய பெண்ணான ஜான்வி கபூரும் காதலிக்கின்றனர். இவர்களது காதலில் வரும் சிக்கல்களை எப்படி காதல் ஜோடி சமாளிக்கிறது என்பதுதான் கதைக்களம் என ட்ரெய்லர் மூலம் தெரிகிறது. படத்தின் ட்ரெய்லர் வந்ததிலிருந்து ஜான்வி கபூரின் கதாபாத்திர பெயரான தேக்குப்பட்ட சுந்தரி தாமோதரம் பிள்ளை என்பதில் துவங்கி அவரின் மலையாள உச்சரிப்பு வரை பலதும் கேலிக்கு உள்ளானது. இந்நிலையில் பாலிவுட் சினிமா ஏன் மலையாளி கதாபாத்திரத்திற்கு ஒரு மலையாள நடிகையை பயன்படுத்தவில்லை என கேள்வி கேட்டு நடிகை பவித்ரா மேனன் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். நான் பவித்ரா மேனன், நான் ஒரு மலையாளி. நான் பரம் சுந்தரியின் ட்ரெய்லரை பார்த்தேன். சரியான மலையாள நடிகரை பணியமர்த்துவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? மலையாள திரையுலகில் இருக்கும் நடிகைகள் திறமை குறைந்தவர்களா? கேரளாவில் இது நடக்காது. நான் இந்தியில் பேசுவது போல மலையாளத்தையும் நன்றாக பேச முடியும். இந்தி படத்தில் ஒரு மலையாளி கதாபாத்திரத்தில் நடிக்க ஒரு மலையாளியை கண்டுபிடிப்பது அவ்வளவு கடினமா? 90களில் பஞ்சாபிகளை சித்தரிக்க பல்லே பல்லே நடனமாடினார்கள். ஆனால் இது 2025. ஒரு மலையாளி எப்படி பேசுவார்? அவரும் மற்றவர்களைப் போல சாதாரணமானவர்தான் என்பது அனைவருக்கும் தெரியும். மல்லிகைப்பூ வைத்துக் கொண்டு எல்லா இடத்திலும் மோகினியாட்டத்தை மட்டும் நாம் ஆடுவதில்லை. எனக்கு ஜான்வி மீது எந்த கோபமும் கிடையாது. ஆனால் ஏன் இப்படி என கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த வீடியோ இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.